எல்லா புகழும் இறைவனுக்கே. Hi friends, A Square natural herbal ப்ராடக்டில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய சோப்பு வந்து சார்கோல் சோப்பு. கொட்டாங்குச்சியை வந்து எரித்து அதோட சாம்பலை எடுத்து அதை அந்த கறியை எடுத்து அதை தூளாக்கி அந்த தூளில் இருந்து தான் நம்ம இந்த சார்கோல் சோப்பை நம்ம தயாரிக்கிறோம். இது வந்து நம்ம ஸ்கின்க்கு வந்து ரொம்ப வந்து சைனிங்கான ஒரு க்ளோவிங்கான ஒரு நம்ம முகத்தில் இருக்க பிம்பிள்ஸு, கருவளையம், நம்ம முகத்தில் இருக்க கருமை அனைத்தையும் வந்து சரி செஞ்சு நமக்கு நல்ல ஒரு க்ளோவிங்கையும் நல்ல ஒரு சைனிங்கையும் நல்ல ஒரு முக பிரகாசத்தையும் கொடுக்கக்கூடிய சோப்பு தான் இந்த சார்கோல் சோப்பு. நம்ம முகத்தில் உள்ள எல்லா வகையான பிரச்சனைகளையும் இது வந்து நம்ம இந்த சோப்பு வந்து சரி பண்ணிடும். இது பிம்பிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கும், அப்புறம் வந்து அவங்க முகத்தில் இருக்க ஆயில் ஸ்கின்னை வந்து ஆயிலாக இருக்கிற அந்த இதை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த சோப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லா ஸ்கின்காரங்களும் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் ஆயில் ஸ்கின்காரங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான சோப்புன்னு சொல்லலாம். இந்த சோப்பு உங்களுக்கு வேணும்னா கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.